ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? கங்கா, யமுனா, காவேரியோட கதை காலத்தை வந்து வேறு லெவலில் காமிக்கிறாருங்க நம்ம பிரதீப் சார் வந்து. ஹேட்ஸ் ஆஃப் இவங்க. அந்த இடத்துல நம்ம காவேரி வந்து அப்பா வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் காமிக்கிறாங்க. நம்ம நிவின்க்கு வந்து ஃபோன் போடும்போது நிவினோட செல்லு வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுதுங்க. அந்த இடத்துல காவேரியால் கதறி கூட அழ முடியல. ஏன்னா தங்கச்சிட்டு வந்து கோவிலில் உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்க, அவளுக்கு கல்யாணம்ன்ட்டு. இங்கே மாப்பிள்ளை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல நம்மளா இருந்தால் என்ன ஆயிருப்போம்? டைலரு ஒரு ப்ளவுஸை சரியாக தைச்சு கொடுக்கலனாலே நம்ம டென்ஷன் ஆயிடுறோங்க. ஒரு கல்யாணம் நடக்கலைன்னா காவேரியோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? ஐயோ அப்பா, காவேரி வந்து அப்படியே பயந்து போய் நிற்கிது. ஏன்னா இங்கே யமுனா கிட்ட மாட்டினா அவள் வேறு லெவலில் இவளை திட்டிடுவான்ட்டு அமைதியாக இருக்கிற டைமில் வந்து யமுனா வந்து ஏஞ்சி வரா. என்னக்கா என்னை திருப்பியும் வந்து ஹோப் கொடுத்து என்னை ஏமாத்துறியான்னும் போது, ஏன்க்கா ஏன் என்னை இப்படியெல்லாம் பேசுகிறடி, ஏற்கனவே என்னை ரொம்ப நீ வாட்டி வதக்கிட்டடின்ட்டு நம்ம காவேரி அழுவுதுங்க.